பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொத்து வரிக்கு 10,000 லஞ்சம் வாங்கிய மாநகராட்சி அதிகாரி. மதுரையில் சொத்து வரி பெயர் மாற்றம் செய்ய 10 ரூபாய் 1000 லஞ்சம் வாங்கிய மாநகராட்சி பில் கலெக்டர் ஆறுமுகம் 50, அவரது உதவியாளர் சுதாகரன் 25 கைது செய்யப்பட்டனர். மதுரை கண்ணனேந்தலைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் பரசுராமன் 74. மனைவி பெயரில் உள்ள சொத்துக்களை மகன் ஈஸ்வர கண்ணனுக்கு தானமாக வழங்கினார். இதனால் மகன் பெயருக்கு சொத்து வரி மாற்றம் செய்ய மாநகராட்சி மண்டலம் 1 அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். அந்த மனு கண்ணனேந்தல் பில் கலெக்டர் ஆறுமுகத்தின் ஒப்புதலுக்கு வந்தது. பெயர் மாற்றம் செய்ய பரசுராமனிடம் ஆறுமுகம் 20 ரூபாய் 1000 லஞ்சம் கேட்டார். தர மறுத்தவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய ஆறுமுகம் இறுதியாக 10 ரூபாய் 1000 தந்தால் மட்டுமே ஒப்புதல் அளிப்பேன் என திட்டவட்டமாக கூறினார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பியூ சத்தியசீலனிடம் பரசுராமன் புகார் அளித்தார். கண்ணனேந்தலில் உள்ள பில் கலெக்டர் அலுவலகத்தில் பரசுராமனிடம் ஆறுமுகமும் உறவினரான மாநகராட்சி ஊழியர் அல்லாத உதவியாளர் சுதாகரனும் லஞ்சம் பெற்றனர். அவர்களை இன்ஸ்பெக்டர்கள் குமரகுரு, சூரியகலா தலைமையிலான போலீசார் கைது செய்தனர்.